திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து இலவம்பேடு பஜாரில் அதிமுக சார்பில் துண்டு பிரசுரங்களை விநியோகம். விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், கஞ்சா மற்றும் போதை மாத்திரை விற்பனை அதிகரித்து வருவதை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியம் மேட்டுப்பாளையம், இலவம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் அறிவுறுத்தலின்படி மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி செயலாளர் ஒன்றிய கவுன்சிலர் பானு பிரசாத் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்து விடியா அரசின் ஆட்சியின் அவல நிலை குறித்து மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.